அம்மா என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓய்.
ஆ நான் போறேன். அத்தா, அப்ப என்ன கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்களா?
மெண்டல், யார் என்ன சொன்னாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன், போதுமா?
ஆ சரி அத்தா, நம்ம இப்படியே இருக்கணும்னு.
ம்.
சுபி
ஒண்ணும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல ஆசை கோடுதே.
சத்யா,
புக்க கொடுங்க.
பிரியாத வரம் வேண்டும்.
ரகு வேகமா போ, அம்மா காருக்கு முன்ன நம்ம தான் போகணும். கிட்ட வந்தாச்சு, முந்து, ரகு. எம்மா, எம்மா, பாய் பாய். என்ன அந்த சின்ன பிள்ளை புத்தி போகல. ரகு இப்ப அந்த பைக் என்ன? ரகு இப்ப அந்த கார்ன ம் பே யாமல இவன் இப்படிதான் பண்ணுவான் ஸ்டெல்லா, இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
நீ ஓட்டுறியா? உன்னைய யாரு கூப்பிட்டா? பிள்ளைய பார்த்துட்டு பேசாம வீட்டுல இருக்க வேண்டியதானே?
சும்மா இருல, பேசுமா கோவப்படியா.
சரி, நீ கொஞ்ச நேரம் சீட்ல போய் உட்காரு, அனுவை மறைக்காத.
ரகு ரெண்டு மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வாமா, நல்லப்ப வெளியே போறோம் பத்தியா, சர்ச்சில் ப்ரேயர் பண்ணிட்டு போவோம்.
ஆ சரிம்மா.
ரேஷ்மா இறங்கு. அனு கீழே என்ன தேடுறீங்க? செருப்பு ஸ்டெல்லா, கலத்தி போட்டனா ஒத்த கால காணையில. செருப்பு கார்ல கிடக்கட்டனும், சர்ச்சுக்கு தானே போறோம். ஆ சரி ஸ்டெல்லா. ம் பாத்தி இறங்குங்க. ஐசு போமாமா? ஆ சரிக்கா. டோரை பிச்சு கையில் எடுத்துறாத. கார் டோரை கூட ஓபன் பண்ண தெரியல. சே அனு இந்த பக்கம் வாங்க, நான் திறக்கேன். ஆ வாங்க. ரேஷ்மா அந்த பிள்ளை சர்ச்சுக்கு வருவா? ஆமா, ஆனா வரவில்ல. ரகு கேண்டிலுங்கம்மா.
அந்த டேபிள்ல இருக்குமா?
ஆ
ஓய், இந்த சர்ச்சு ஞாபகம் இருக்கா? அனு,
ஆ ஞாபகம் இருக்கு.
அன்னைக்கு எதுக்கு இந்த சர்ச்சுக்கு வந்தோம்?
அனு, என்னம்மா அழாதம்மா, உனக்கு என் கூட வர்றதுக்கு இஷ்டம் தானே? அனு, பிடிக்கலன்னா சொல்லுமா, இப்போவே யாருக்கும் தெரியாம வீட்டில் கொண்டு விட்டுறியே. வீட்டுக்கு போமா. அனு, ஓய், அன்னைக்கு நம்பிக்கையே இல்லாம தானே என் கூட வந்தா.
ஆமா.
இன்னைக்கு பாத்தியா, மொத்த ஃபேமிலியும் உனக்காண்டி கூட்டு வந்திருக்கேன். ஹாப்பியா?
ம்.
அவ்வளோதானா?
ஆ வாங்க. ஐசு, என்னம்மா பண்ணணும்? உங்கள் மனசில் எதையாவது வேண்டிக்கிட்டு கேண்டில் ஏற்றி வைங்கக்கா. ஆ, கேண்டில் எங்கம்மா இருக்கு? கேண்டில் வேற இல்லைக்கா. இதை வைக்கிறீங்களா? வேண்டாம்மா, நீ வை. நீயும் ஏதாவது வேண்டியிருப்பல்ல. பரவாயில்லக்கா, நீங்கள் வைங்க. ஐசு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வைக்கலாம். வேண்டாம்க்கா, வாம்மா.
ஓய், என்ன? ஓய், இங்க வா. என்னாச்சு?
எப்படி ப்ரேயர் பண்ணணும் தெரியல.
அனுமா, இப்படிதான் பிரேயர் பண்ணணும்னு கிடையாது. உனக்கு தெரிஞ்ச மாதிரி வேண்டிக்க, சரியா?
ம்,
என்ன?
ஒன்றும் இல்லை.
ம்
செல்லம்மா. ஆ ஏக்க முடிஞ்சாமா கிளம்புமா? ஆ சரிக்கா. செல்லம்மா, அந்த பிள்ளை பத்தியா? இந்துவா இருந்தாலும் நம்ம கூட வந்து நல்லா ப்ரேயர் பண்ணியால.
ஆமாம், ப்ரேயர் பண்ணியா? நீங்கள் பார்த்தீங்களோ?
ஏமா
நம்ம எல்லாரும் கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணிட்டுல இருந்தோம். அவ ரகுட்ட ஏதோ ரகசியமாக பேசிக்கிட்டு இருக்கா.
ப்ரேயர் பண்ணும்போதாட்டி? ஆமாக்கு, எனக்கும் கேட்டுச்சு. நான் அந்த என்னன்னு பார்த்தேன், டக்குன்னு கண்ணை மூடிட்டா. அப்படியா? பெரிய ஆளா இருப்பா போலக்கு. நானும் ஊமை போல இருந்தோடனே நல்ல பிள்ளைன்னு நினச்சிட்டேன். யாரு இவாள ஊமை போல இருக்கா? அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சிட்டு இருக்கா. மூஞ்சி அப்படியே அப்ராணி மாதிரிலாமா வச்சிருக்கா.
எல்லாம் நடிப்பு, ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியா.
அம்மா, முடிஞ்சா?
ஆ முடிஞ்சு ரகு. தங்கச்சி வந்தோடனே போண்டியதான். நீ போய் காரை திருப்பு, நான் கூப்பிட்டு வரேன்.
ம் சரிம்மா.
அனு, ஆ போமா. ஆ ஏம்மா போமா.
ஆ போ வாரேன்.
ரேசு ஐசு வாங்க. ஆ சரி ஸ்டெல்லா.
இந்த பிள்ளைய பத்தியா அவளே தான் மேய்ச்சிட்டு திரியா. செல்லம்மா, ஸ்டெல்லாவை நம்ம கூட காரில் வர சொல்லுமா?
அவளை விட்டுட்டு இவ வரமாட்டா சித்தி. அவிய வீட்டில் எதுவும் சொல்லி விட்டுருப்பாவளோ என்னமோ. அந்த பிள்ளைக்கு ஒரு தண்ணி வேணும்னாலும் ஸ்டெல்லா தண்ணின்னு கேக்கு. உடனே இவாளும் ரகுவும் பறக்க தான் செய்யாத. வேலைக்காரி மாதிரி அவளுக்கு என்ன வேணும் வேண்டான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா.
ச்சே, கூறுகட்டவா, எத்தனை வாட்டி படித்து படித்து சொன்னேன், கேட்டு தொலைஞ்சாலா இவனை தான் கெட்டுவேனி பிடிச்சபடியில் நின்னா. ஒன்றும் இல்லாத வீட்டில் உள்ளவெல்லாம் வசதியான மாப்பிள்ளையை பிடிச்சிக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாலியா. இந்த தப்பில் நல்லா வசதியாக இருந்துக்கிட்டு அங்கே போய் அடிமைமாய் கிடக்கு. என்னத்தை சொல்ல, ஏதாவது சொல்ல போனால் உடனே வீட்டுக்கு ஓடியாவ. இவியலை பெற்றதுக்கு நம்ம தான் காலம் ஃபுல்லாக கண்ணீர் விடணும். ஏட்டி தங்கச்சி பாவம், அவளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி கொடுட்டி, நீ சொன்னா கேப்பா.
ஆ சரிம்மா.
அவர் மருமகன் வரலையாட்டி?
வருவாங்கன்னு தாம்மா சொன்னா.
மருமகன் வந்துட்டான்னு வையன், ட்ரெஸ் எடுக்கும்போது ஸ்டெல்லாவை அவரு கூட விட்டுறணும். இல்லைன்னா இவ அப்பமும் அந்த பிள்ளையை மேய்ச்சிக்கிட்டு இவளுக்கு ஒன்று எடுத்துக்கிடம்டா. வேற சித்தி பாம்போல வருத்தப்பட்டுட்டு போவா.
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிட்டேன்.
Sir, tea.
ராணியக்கா, சத்தியா என்ன செய்யா?
அவ தலைவலிக்குன்னு சொன்னா சின்ன பொண்ணு. அந்த ஒரு மாத்திரையை கொடுத்தேன், தின்னுட்டு படுத்து கிடக்கா. ஆனாலும் இன்னைக்கு அந்த பயலை கண்டுபிடிக்க முடியல பத்தியா?
ஏக்க, நம்ம ஊருக்குள்ள காலை வச்சுட்டாம்ல, இனி அவன் எங்க போனாலும் தப்ப முடியாது.
இல்ல எவ்வளவு தைரியமா வழிமறிச்சு பேசியிருக்கான் பாரா. ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்குன்னா பெத்த வீட்டை போய் கேட்கணும். பிடிச்சா கட்டி கொடுப்பாவ, இல்லைன்னா சும்மா இருப்பாவ. இப்படி காலேஜ் போக முடியாத அளவுக்கு ஆக்கிட்டானே. இப்போ உள்ள பயலுள்ளே அப்படிதாங்க. ஒரு படியை தரிய முறியெல்லாம் சுத்தியான்னு எல்லாம் இந்த செல்போன் படுத்திய பாடு. என்னைக்கு இந்த இலவை கண்டுபிடிச்சானோ அன்னைக்கே உலகம் அழிய ஆரம்பிச்சிட்டேன்.
ஏக்க, செல்லு நம்பரை தான் ஞாபகம் வருது. அவன் ஃபோன் நம்பரை வச்சு அட்ரஸே எடுத்துடலாமாக்க?
அப்படியே சின்ன பொண்ணு அட்ரஸ் எடுத்துடலாமா?
ஆமாக்க, ஆனா நம்ம எடுத்துடலாமான்னு தெரியலக்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு கொடுத்தோன்னு வைங்களா, அஞ்சே நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருவான்.
சின்ன பொண்ணு பிள்ளை விஷயம், போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் எப்படி சின்ன பொண்ணு?
ஏக்க, அப்போ ஒன்று செய்வோமா, நம்ம சத்தியால ஒரு போலீஸ் பையனுக்கு கட்டி கொடுப்போமான்னு கேட்டேன் தெரியுமா? அவன்கிட்ட இதை சொல்லுவோம், போலீஸ் தானே விசாரிக்கட்டு.
சின்ன பொண்ணு அந்த பையன் யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது.
ராணியக்கு நம்ம சத்தியா பியாரே இதுல இழுக்கப்படாது. அவளுக்கு ஃபோன் வரும்னு சொன்னாதானே யார்கிட்டயாவது சொல்லுவான்வே. நம்ம சொல்ல போறது லட்சுமி அக்கா பேரல.
சின்ன பொண்ணு யாச்சி போடுவோம் பாத்துக்க. என் மோகனுக்கே கல்யாணம் ஆகியாச்சு, எனக்கு போன் வரும்னு சொல்ல போறாளாம். சின்ன பொண்ணு லட்சுமி எல்லாம் இழுக்காத.
வசந்தி அக்கா, உங்க பேரை சொல்லுவோமா?
ஏம்மா சும்மா கடமா நீ. எங்க வீட்டு நெட்டகால ரெண்டு பவுடர் பூசினாலே மேலைங்களையும் பாப்பான்.
சரி அக்கா, அப்போ எனக்கு ஃபோன் வரும்னு சொல்லட்டா?
சின்ன பொண்ணு வர்க்கீஸே தான் சொல்லிடாம.
ஏக்கா எனக்கு ஃபோனே கிடையாது, அதனால எந்த பிரச்சனையும் வராது. வாங்க கையோடி போய் அந்த பையன்ட்டு சொல்லிட்டு வந்துடுவோம்.
இப்பமே வா சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, கையோடி போயிட்டு வந்துடுவோம்.
ராணியக்கா நான் வீட்டு போட்டாக்க மாட்டுக்கு தண்ணி வைக்கணும். ஆ சரி லட்சுமி, நீ போ.
லட்சுமி அக்கா இருங்கக்கா,
வேலை கிடக்கு சின்ன பொண்ணு.
வேலை தான் என்னைக்கும் கிடக்குமே, கொஞ்ச நேரம் இருங்க.
போயிட்டு வரம்மா.
இருங்கக்கா,
விடு சின்ன பொண்ணு, புரிஞ்சுக்கிட்டே மாட்டேங்கிறிய.
எப்போ பார்த்தாலும் வேலை தானமா பார்த்துட்டு இருக்கிறியா, கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருங்க.
இப்படி சும்மாலாம் நான் இருந்து கிடம்பிட்டேன் சின்ன பொண்ணு, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வாரேன்.
இருங்களா?
பொத்து பொத்து நீ இழுத்து போடாத சின்ன பொண்ணு.
சரி ஒரு பத்து நிமிஷம் இருங்க, நானும் வரேன், சேர்ந்து வேலை செய்வோம்.
ஒன்னும் வேண்டாம தாயே, நானே என் வேலையை பார்த்துக்கிடுவேன். லட்சுமி அக்கா மணி பன்னிரெண்டாவது, இப்பவுமே என்ன வேலை பார்க்க போறிய? கொஞ்ச நேரம் இருங்க. ராணி அக்கா இப்ப சோறு பொங்கிடுவாங்களா, தின்னுட்டு எல்லாரும் போக வேண்டியதானே. உன் வயித்துல போடன்னா போட்டுட்டு போ, அதுக்கு நீ கூட்டி கேட்காத. இம்மா ஒரு பத்து நிமிஷம் இருக்க தானே சொல்லியிருக்கு. வசந்தி நம்ம சும்மா தானே இருக்கோம், லட்சுமி போட்டு அவளு வேலை கிடக்கும். ஆனா லட்சுமி அக்கா நல்லா மாறிட்டவ. மிந்தி என்ன சொன்னாலும் சரி சரிம்பாவ, இப்ப கொஞ்சம் வசதி வந்துட்டுல. வசந்தி தேவையில்லாம பேசாத. இப்ப வசதிக்கு பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்? இல்லக்கா மிந்தி அஞ்சு பத்து நீ தேவைப்படும், எங்கிட்ட வந்து வாங்குவிய, நாங்க என்ன சொன்னாலும் கேப்பிய. இப்போ உங்க மோவே மாசம் மாசம் பத்தாயிரம் இருபதாயிரம் தாரான், நல்லா இருந்த இடத்துல இருந்து திங்கலாம். உன் கண்ணுல கொல்லி கட்டை தான் எடுத்து சொருவனு. ஏம்மா உண்மைதானே சொன்னேன். பாருங்க ராணியக்கு எப்படி பேசியானி. என் மோவனே கஷ்டப்பட்டுட்டு கிடக்கான். வீட்டு லோன் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரூபா போட்டு விடுவான். அதை பார்த்து வச்சுட்டு நான் இருந்து திங்கேங்க. அப்படி இருந்து திங்கவளாக்க நான் ஒரு நாள் பத்து நிமிஷம் இருந்து என்னைய பார்த்துருப்பீங்களாக்க? எனக்கு பதினெட்டு வயசா இருக்கும்போது ஓட ஆரம்பிச்சேங்க, இன்னைக்கு வரை ஓடிக்கிட்டு தானே இருக்கேன்.
சாரிக்கா, இனி உங்களை கிண்டல் பண்ணவே மாட்டோம்.
பரவாயில்ல விடு சின்ன பொண்ணு.
சே ஒரு மாதிரி இருக்குக்கா. நீங்கள் நல்ல வேலை செய்வீன்னு எனக்கு தெரியும், ஆனால் குடும்பத்துக்காண்டி இப்படி பதினெட்டு வயசுலேயே ஓடணும் ஓடுகாலின்னு தெரியாமல் போச்சு பத்தியில.
ஓடுகாலியா?
நீங்கள் தானக்கா சொன்னீங்க பதினெட்டு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கேன் நீ, அப்போ ஓடுகாலி தானே?
சின்ன பொண்ணு
ஏன்க்கு பெருமையாக தானே சொல்லியேன்.
எது ஓடுகாலியா பெருமை?
ஆமாம், இந்த காலை வச்சு எப்படி ஓடி ஓடி கஷ்டப்பட்டிருக்காவுக்கு, இப்போ ஓடுகாலி தானே?
ஓடுகாலினா சொல்லப்படாது சின்ன பொண்ணு.
ஏன்க்கு உழைப்பவர்கள் உழைப்பாளி, ஓடுபவர்கள் ஓடுகாலி தானே?
சின்ன பொண்ணு மண்டைக்கு வலி இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்காத பத்துக்க.
ஏக்க தப்புன்னா சொல்லி தாங்கக்க, தெரியாம தானே பேசியேன், யாசாதீங்க.
சின்ன பொண்ணு அது தப்பான வார்த்தை சின்ன பொண்ணு.
ஏக்க ஓடுகால், ஓடுகின்ற கால், ஓடும் கால், இதுல என்னக்கு தப்பு இருக்கு?
கோப்பல ஓடுகாலினா யார் தெரியுமா?
யாருக்கு?
நீதான்.
நானா? நான் வேலையை செம்டனுக்கு.
கிறுக்கி, நீ தானே ஓடி வந்து கல்யாணம் பண்ணா, அப்ப நீ தான் ஓடுகாலி.
ஏக்கோ அதுக்கு பேரா ஓடுகாலி? சாரிக்க தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கக்க. இனிமேல் ஓடுகாலிங்க வார்த்தை என் வாயிலிருந்து வரே செய்யாதுக்கு. நீங்க ஒரு நல்ல ஆடுகாலி.
செத்து தொலை.
Stella,
ஆ எங்க நாங்க வீட்ல இருந்து கிளம்பிட்டோம்.
இப்போதான் கிளம்புறீங்களா?
ஆமாங்க, நாங்க இங்க வந்த பிறகு தாங்க எல்லாரும் பெறப்படே ஆரம்பிச்சாவ.
சரி, அப்போ நான் லேட்டாக வரட்டா?
லேட்டானா எப்பங்க?
இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரிங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கிளம்புங்க, கரெக்டா இருக்கும்.
ம் சரி ஸ்டெல்லா.
ஏங்க பைக்ல வரும்போது பார்த்து கவனமா வாங்க. சீக்கிரமே வரணும்னு வேகமா வராதீங்க, ரொம்ப மெதுவா வரணும்னு.
ம் சரிம்மா, நீயும் கவனமா இரு. ஏதாவது போகிற வழியில வாங்கி சாப்பிடணும்னா சாப்பிடுங்க. வாமிட்டு வரோம் நீ சாப்பிடாம இருந்துடாத.
ஆ சரிங்க.
அப்புறம் அனு உன் கூட தானேமா இருக்கா?
ஆமாங்க, என்கிட்ட தான் இருக்காவ.
அவளுக்கும் கார்ல ரொம்ப தூரம் போறது பிடிக்காது.
முத்துமாரி, அனு ஏதாவது சாப்பிட்டாலாமா?
அனுட்ட பேசுறியா?
ஆ.
ஸ்டெல்லா, அனுட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுமா, அத்தை பேசணுமா.
அனு, உங்க அம்மா பேசணுமா?
முத்துமாரி, கறி வேணா ஊற்றி சாப்பிடுங்க, நான் பேசிட்டு வரேன்.
ஆ சரி தே.
அனு சாப்பிட்டியாம்மா?
ஆமாம்மா, இட்லி தந்தாவ. நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். அவிய வீட்டில் எல்லாரும் வந்துட்டு நல்லா பேசினாவலாமா?
ஆமாம்மா, எல்லாருமே நல்லா பேசினாவ. நான் வீட்டை ஆசீர்வாதம் வாங்கினேனா நெத்தியில சில்வெல்லாம் போட்டு விட்டாவ.
ஆ சரிம்மா.
எம்மா, உன் செல்லை சார்ஜ் போட்டு வச்சுக்கம்மா. ட்ரெஸ் எடுப்போம்ல, அப்போ நான் உனக்கு ஃபோட்டோ அனுப்பியேன், உனக்கு பிடிச்சதை சொல்லு.
அனு, அப்படி ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பாண்டாமா. அவங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கோ அது எடுக்கட்டு. நீ அது பிடிச்சிருக்கு இது பிடிச்சிருக்குன்னுலாம் சொல்லக்கூடாதுன்னு வேற ஏதாவது நினைப்பாவ.
எம்மா, நீ நினைக்கும் மாதிரிலாம் இல்லைம்மா. அவ வீட்டில் எல்லாருமே என் மேலே ரொம்ப பாசமாக இருக்காவ. சர்ச்சுக்கெலாம் கூட்டு போனாவம்மா.
ம் சரிம்மா.
எம்மா, ஃபோனை கையிலே வச்சுக்க. நான் அங்கே போன பிறகு ஃபோன் பண்ணுவேன். அடுத்து சாரியெல்லாம் அனுப்புறேன்னு.
ஆ சரிம்மா, ஓகே.
ஆ அனு பேசிட்டா? ஆ பேசிட்டேன். ஆ ரகு பாட்டை பாடு.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும்.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனியின் மேனி உன் தோளில் ஆடும் நாள்.
மழையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. லா, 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 லா.
அனு இங்க வாங்க, நான் படிச்ச காலேஜ் காட்டி தரேன். பாத்துக்கிடுங்க, இப்போ வரோம்.
அனு தள்ளி வாமா, டோர்ல சாயாத.
அப்பா என்ன அக்கறை,
லூசு உளுந்துட்டானா?
பிடிச்சுக்கிடுவோம்டே பிடிச்சுக்கிடுவான். நீங்க முன்ன பார்த்து காரை ஓட்டுங்க.
பக்கி உன்னையும் சேர்த்துதான்.
நடிக்காதல, இவ்வளவு நேரம் நானும் டோர்ல தொங்கிட்டு தானே கிடந்தேன். அப்ப சொன்னியா?
என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டிலாடே.
உன்னை காணாதுருகும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும்.
நீங்காத ரீங்காரம் நான் தானே, நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே.
ஸ்டெல்லா வண்டி வருது, பாத்து போ.
ஸ்டெல்லா
ரேஸ்மா எடி
ஆ
ஒதுங்கி நில்லு தப்பல.
ஆ ஐசு ஸ்டெல்லாவை பார்த்துக்கம்மா, நான் இதில் இருக்கேன். ஆ சரிக்கா. ஐசு தண்ணி குடுமா. ஸ்டெல்லா இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? வாமிட் வந்துச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போய் அடுத்தவங்க வாமிட் பண்ணிதை பார்த்தாலே எனக்கும் வந்துடும்.
அனு அனு என்னாச்சு?
வாமிட் வரும்.
அனு
நீங்க போங்க.
ஏமா
வாமிட் எடுத்துட்டு இருக்கோம்ல, ஒரு மாதிரி இருக்கும், நீங்க போங்க.
அண்ணே அண்ணே இளநீ.
ஆ இருக்கு தம்பி, எத்தனை வேணும்?
அண்ணே நாலு.
தம்பி அங்க நில்லுங்க, நான் கொண்டு வரேன்.
அக்கா இப்போ பரவாயில்லையா? ஆ அக்கா கொஞ்சம் தண்ணி குடிங்க. ஆ குடுமா. ஐசு தண்ணியை கொண்டு வா, நான் குடிச்சிட்டு தாரேன். ஐசு என்னம்மா? அக்கா குடிச்சிட்டு தாங்க. வேண்டாமா. ஐசு ஏன் ரேஸ்மா இப்படி இருக்கா? அவ வாமிட் பண்ணிட்டு அப்படியே இந்த பாட்டில் இருக்க தண்ணியை குடிப்பா, நானும் அதையே குடிக்கணும். என்ன கொண்டு கொடு. ஐசு பாட்டில கொண்டா. இப்ப எதுக்கு பாட்டில தூக்கி தூர போட்டா? நீ அணு குடிச்சதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்க மாட்டல்ல, அதே மாதிரி அவியலும் நீ குடிச்ச எச்சி பாட்டில்ல தண்ணி குடிக்க மாட்டாவ. சரி அனு அனு ரேஷ்மா சொன்னதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க அனு.
அனு இந்தாங்க. வேண்டாம் ஸ்டெல்லா.
அனு வாங்கிக்க.
வேண்டாம் அனு, கொஞ்சம் நார்மலாக இருங்க அனு. ரேஷ்மா சொன்னது ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா ரகு ரொம்ப கோவப்படுவான்.
ஸ்டெல்லா.
ஆ ரகு,
என்னாச்சு? ஏன் அனு ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
அனுக்கு இளநீ வேண்டாமாம்ல, ஐஸ்கிரீம் வேணுமா? அது வாங்கி கொடுத்தாதான் இங்கிருந்து வருவாங்களாம். சரிலாம் சும்மா அனு. ரகு ஐஸ்கிரீம்னு சொன்னோடனே அனுக்கு பயத்தை பத்தியா?
சரி நீ காருக்கு போறியா?
பல்ல காட்டாதானே.
சரி சரி போ. ஐசு இதை ரேஸ்மாட்ட கொடுத்துருவியாமா?
ஆ
ஓய் என்ன
நான் போறேன்.
அனு
ம்
ஐஸ்கிரீம் வேணுமா?
இல்லை ஸ்டெல்லா சும்மா தான் சொன்னான்.
ம் எதுனாலும் என்கிட்ட கேட்கணும் சரியா?
ஆ நீங்கள் உங்களுக்கு இளநீ வாங்கலையா?
வாங்கினே. நீ கையில் வச்சிருக்கல?
இது உங்களுக்கா? என்னங்க நான் எனக்குன்னு நினச்சிட்டேன்.
உனக்கு தான் பக்கி, கொஞ்சமாக குடிச்சிட்டு எனக்கு கொடு.
ஆ போங்க.
சரி குடி.
உங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்கலாம்.
வேண்டாமா நீ குடி.
ஆ
ஓய் திரும்பி நில்லுடே.
வேண்டாம், நான் இப்படியே நிற்கேன்.
ஓய் வேற வேணுமா?
வேண்டாம், நல்ல தண்ணி தாகமாக இருந்தா அதான் குடிச்சிட்டேன்.
பக்கி வா, இன்னொன்று வாங்குவோம்.
ஆ
அண்ணே ஒரு இளநீ.
ஆ சரி தம்பி.
அதை கீழே போடுமா, என் கையிலே வச்சிட்டு இருக்கா?
அதுக்குள்ள ஒரு தேங்காய் இருக்கும்.
வேணுமா?
ஆமாம்.
தம்பி நாங்க.
அண்ணே இதையும் கொஞ்சம் வெட்டி கொடுத்துருங்க.
ஆ சரி தம்பி.
இதுவரை இன்னும் காணலையே. நம்ம உள்ள போமா? அவி வரட்டு. ஆ சரிக்க.
மது
ஆ அத்தா,
உள்ள போமா?
இந்த கடைக்கு அத்தா?
ம்
அத்தா இங்கே ட்ரெஸ் எடுக்க போறோம்.
ஆமா ஐயா, வேற கடைக்கா போனோம்?
அத்தா இந்த கடைக்கு வரணும்னு நான் எத்தனை நாள் ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா? எப்படி அத்தா என் மனசுல நினைக்கிறதுலாம் உங்களுக்கு தெரியுது?
நீ என்ன நினைச்சான்லாம் எனக்கு தெரியாது. வார வழியில இந்த கடையை பார்த்தேன், சரி இங்கே எடுக்கலாமேன்னு நிறுத்தினேன்.
அத்தா என் ஃப்ரெண்டு ஐஸ்ன்னு ஒரு பிள்ளை உண்டு பார்த்துடுங்க. நல்ல பணக்காரி அத்தான். அப்போ அடிய கம்மல், செருப்பு, ட்ரெஸ்ஸு எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். எங்க எடுத்தான்னு கேட்டால் இந்த கடையை தான் சொல்லுவா. அப்பெல்லாம் நான் நினைப்பேன் ஒரு நாளாவது இந்த கடைக்கு நம்ம வரணும். நீ இன்னைக்கு வந்துட்டோம்ல.
இன்னைக்கும் உனக்கு ட்ரெஸ்ஸு செப்பல்லாம் எடுக்க வரல, சின்ன பையனுக்கு தான் எடுக்க வந்திருக்கோம்.
சரிடே, கடையை பார்க்கையாவது செஞ்சிட்டோம்ல.
ம் உள்ள போமா?
ஆ போவோம் தான்.
Piriyadha varam vendam.